வணக்கம் நேயர்களே, வணக்கம். நேற்று தான் சனி பெயர்ச்சியை முடிச்சிருக்கிறோம். 20ஆம் தேதி சாயங்காலம் 5:30 மணிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசம் அடைஞ்சிருக்கிறாரு. எல்லாரும் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கிறாங்க. சென்னையை கலக்கிய புயல் மழை திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய 3 மாவட்டங்களை புரட்டி போட்டிருக்குது. அதில் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் பெரிய அளவில் சேதமடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டருக்கு மேற்பட்ட மழைகளை பெஞ்சிருக்குது. 200-250 வருஷத்துக்கு மேற்பட்ட ரெக்கார்ட்ஸை முறியடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மழையினுடைய தாக்கம், இதனுடைய என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையில் இயற்கை சீற்றம். அந்த பகுதி அந்த பகுதிக்கு தேவையான ஒன்றாக இருந்தாலும் ஒரே நாளில் பசியாக இருக்கவனை ஒரு அண்டா சாப்பாடை சாப்பிட சொன்னால் எப்படி சாப்பிட முடியும்?
இயற்கைக்கு சூது விளைவிச்சவன் தடிமாட்டமும் தாண்டா இன்னும் நடக்கும்.
அந்த பகுதிக்கு மழை தேவை தான், இல்லைன்னு இல்லை.
இந்த நீர்னால கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் பூமி மீது பெருத்து அழிஞ்சு போன சொப்பனம் கண்டா பாரு.
ஒருத்தன் ஒரு மாதமாக பட்னி இருக்கக்கூடியவனை ஒரே நாளில் ஒரு அண்டா சாப்பாடை சாப்பிடுன்னு சொன்னால் எப்படி தகட்டி போகுமோ அது போல தான் இன்றைக்கி அந்த பகுதிகளெலாம் தகட்டி போய் இருக்குது. அது மாதிரி தான் பல நாள் பட்னி கிடந்தவங்களுடைய மனநிலைகள் எப்படி இருக்குமோ அதுபோல் இயற்கை தன்னுடைய சீற்றத்தை காட்டியிருக்குது. அந்த பசியோடு இருக்கவங்களுடைய முகத்தை எப்போ திடீர்னு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் வருமோ அப்போ வெகுண்டெழுந்து கொடுக்கக்கூடியது தான். அது மாதிரி மக்களுடைய மனோபாவங்கள் மாற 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 இயற்கை தன் கோபத்தை கோபக்கனலை காட்டுது. இப்போ சனி பகவானுடைய தன்னுடைய சொந்த வீடு மகரமும் சொந்த வீடு தான், கும்பமும் சொந்த வீடு தான். ஆனால் மகரத்தை விட கும்ப வீடு சனி பகவானுக்கு பலம் ஜாஸ்தி. இது அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். சொந்த பலம் ஜாஸ்தி அதில் கும்பத்தில். அப்போ இப்போ ராகு பகவான் அமர்ந்திருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. சனி பகவான் நேற்று அவர் பெயர்ச்சி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறார். எப்பவுமே சனி பகவானும் ராகு பகவானும் ஒன்று சேர்ந்தா ஒரு அடி விழுற இடத்துல 100 அடி விழும். இவர் இப்படி லைட்டாக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து இப்படி இப்படி கொட்டுறாருன்னா அது ஒரு அண்டா தண்ணி எடுத்து கொட்ட வச்சிருவார் ராகு பகவான். அப்போ இதில் ஒரு சூட்சுமத்தை மக்கள், அரசு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நேற்று வரையிலும் பெய்த மழை இது பயமுறுத்துறதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் அல்ல. மக்கள் எல்லோரும், அரசு, மக்கள் எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும்.
அதாவது இதுவரைக்கும் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஓகேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு மேஷத்திலிருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக மகரத்தை பார்த்து கொண்டிருந்தார். அந்த மகர ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தார். குருவோடு ராகுவும் இருந்தார். ஆகையால் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க ரெண்டு பேருமே. இப்போ குருவினுடைய பார்வையிலிருந்து சனி பகவான் விலகி கும்பத்துக்கு போயிட்டார். கும்பத்துக்கு போனதோட விடலை, ராகுவனுடைய நட்சத்திரத்தில் ஏறி உட்கார்ந்துட்டார். இனி மழை பெய்தால் கண்டிப்பாக நிச்சயம் காப்பாற்ற இயலாது. அது எந்த ஊரில் பெஞ்சாலும் சரிதான். ராகு பகவான் என்றாலே அதை இமேஜின் பண்ண முடியாத ஒரு விஷயம். அது மழையாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், புயலாக இருக்கலாம். இப்போ ராகு நட்சத்திரம் என்றாலே ஒரு சுழற்சி தான். இப்போ சனி பகவான் ஏறி உட்கார்ந்துருக்கக்கூடிய ராசி கூட ஒரு சுழற்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தான் போய் உட்கார்றாரு. அப்போ இது ஒரு சௌரியமான இடமே கிடையாது. கும்பத்தில் போய் தன்னுடைய சொந்த காலில் ஸ்ட்ராங்காக போய் உட்கார்ந்து ராகுவனுடைய இடத்துல உட்காரும்போது அப்படி ஆக்சிலேட்டரை போட்டு சும்மா ஜம்முன்னு மிதிக்கிற இடம், வண்டி அப்படி டாப் கியரில் பறக்கும். ஒருவேளை புயலோ காற்றோ மழையோ ஆரம்பித்தால் அழிவின் உச்சத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். என்னுடைய கற்பனைக்கு எட்டியது, அஸ்ட்ராலஜியில் கணிச்சது. கும்பம் என்றால் கோயிலினுடைய கலசம். கோயில் கலசம் முங்கக்கூடிய அளவுக்கு வெள்ளம் வரும். கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க. கும்ப கலசம் முங்கக்கூடிய அளவிற்கு வெள்ளம் வரும். அப்போ ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். பொதுமக்கள், அரசு இதற்கு தயாராக இருக்கணும். பயமுறுத்துறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா சனி பகவான் அடி எடுத்து வைத்திருக்கக்கூடிய இடம் அந்த மாதிரி இடம். பத்தாவதுக்கு பக்கத்திலே ராகு பகவான், அடுத்த வீட்டில் அவர் பின்னோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாரு, இவர் முன்னோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கிறாரு. இவங்க அப்படி கிராஸ் பண்ணுவாங்க, அப்படியே டச் பண்ணுவாங்க. இது ஒரு நாளில் முடிகிற விஷயம் கிடையாதுங்க. இது 2027 வரைக்கும் அந்த நிலை தொடருது. அவர் பின்னோக்கி நகர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாரு, இவர் முன்னோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. இது வெயில் காலத்தில் ஃபயர் ஆக்சிடெண்ட்டாக மாறும், மழை காலத்தில் புயல் வெள்ளமாக மாறும். வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரி பாம்பு வெடிக்கிறது, தீ ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகுறது, கேஸ் வெடிக்கிறது, இப்படி வெயில் காலத்தில் அப்படி மாற்றுவாங்க. மழை காலத்தில் புயல் வெள்ளமாக மாற்றி விட்ருவாங்க.
இந்த வாயுவும் காற்றும் கலக்கும் போது எந்த வெப்பநிலை அதிகமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ராகு பகவான் மாறிக்குவார். ஹீட் அதிகமாக இருக்கா அப்போ ஹீட் ஆயிடுவார். குளிர்ச்சி அதிகமாக இருக்கா அப்போ புயலாக மாறிடுவார். அவருடைய தன்மையை இருக்கும் இடத்திற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்வார். ஏன்னா சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறது அவருடைய நட்சத்திரம். அப்போ சனி பகவானுடைய கிரகத்தை சுற்றி கோடிக்கணக்கான மேக்னெட் அப்படியே சுத்திட்டு இருக்குது, ரிங்கு. இந்த ரிங்க் வந்து அப்படியே அடுத்து, ஏன்னா அடுத்து ஒரு மீனத்துக்கு தான் போறாரு. அங்கதான் மீனத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு ராகு பகவான். அது வந்து ஒரு ஷேடோ பிளானட்டு. அதுவும் இதுவும் அப்படியே உரசுற நிலைமையில இருக்குது. ரெண்டும் உரசுற நிலைமையில இருக்குது. உரசுனா என்ன ஆகும்? ரெண்டுமே பெரிய கிரகங்கள். உரசுனா பிரச்சனை தான். ரெண்டு கெட்டவன் சந்திச்சா என்ன நடக்கும்? கெட்டவன் சொல்ல முடியாது சனி பகவானை. சனி பகவான் நீதிமான். அப்போ இதுவரைக்கும் மக்கள் விதைச்ச வினையினுடைய அளவிற்கு தகுந்தாற் போல தண்டனையை வழங்குவதற்கு சரியான சந்தர்ப்பத்தை தேடி கொண்டிருந்தார். இப்போ போலீஸ் ஒரு குற்றவாளியை தேடுறாருன்னா, போலீஸ் எவ்வளவுதான் மூளை இருந்தாலுமே ஒரு குற்றவாளியை பிடிப்பதற்காக இன்னொரு குற்றவாளியிடம்தான் ஐடியா கேட்பார். அவன் எங்க திருடுறான், எப்படி திருடுவான் அப்படிங்கிறத இன்னொரு குற்றவாளிகிட்ட தான் ஐடியா கேட்பார். அப்படி சனி பகவான் ராகுவிடம் தான் அந்த உதவியை கேட்கக்கூடிய நேரம். அப்போ பொதுமக்களை எங்கே அடிச்சா வலிக்கும், இவன் எங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, நீதி நேர்மை யாருக்கிட்டெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக எங்கெல்லாம் தப்பு செய்தார்கள், எங்கெல்லாம் நன்றி மறந்தார்கள், உறவுகளுக்கு எங்கு துரோகம் செய்தார்கள், உணர்வுகளுக்கு எங்கு துரோகம் செய்தார்கள், அடி தண்ணியை விடு, புயலை விடு, காத்தை விடு, சாப்பாட்டுக்கு ஏங்கட்டும், அன்புக்கு ஏங்கட்டும், பணம் பணம்னு அலைஞ்சாங்களா அன்புக்கு ஏங்கட்டும், வச்சிருவாங்க, வச்சு வீச்சிருவாங்க வீசி. ஆகையினால கடவுளை பிரார்த்தனை செய்யுங்கள். செஞ்ச தப்புக்கு ஒவ்வொரு தனி மனிதனும் வருந்துங்கள், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இதுக்கு பிராயச்சித்தம்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் திருவண்ணாமலையார வேண்டணும். அண்ணாமலையார கண்டிப்பாக ஜாதி மத பேதமின்றி அனைவரும் வணங்க வேண்டும். எல்லோருடைய வீட்டு வாசலிலும் தீபம் ஏற்ற வேண்டும். மாசமெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக எல்லோருடைய வீட்டு வாசலிலும் தவறாமல் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது அந்த பிரார்த்தனை கடவுளை சென்றடையும். இதன் மூலியமாக இயற்கை தன் கோபத்தை குறைத்து கொள்ளும்.
அதுபோல வெயில் காலங்களில் நெருப்பால் ஆபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக ராமேஸ்வரம் சிவபகம் பெருமானை வேண்ட வேண்டும். ராமேஸ்வரம் சென்று வர வேண்டும். வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய நெருப்பால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், சினம் தணியும். ஆகையால் இந்த இரண்டு பிரார்த்தனையுமே மக்கள் செய்ய வேண்டும். ஜாதி மத பேதம் பார்க்க வேண்டாம். முன்னோர்கள் காரணமில்லாமல் செய்யவில்லை. நம் கோயில், அதாவது அந்த காலத்தில் அளவுக்கு அதிகமாக மழை பொழிந்ததால் தான் திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டது. இந்த இதுவரைக்கும் பெய்த மழை போதும், எங்களுக்கு விவசாயத்துக்கு போதுமான மழை பெய்து விட்டது. ஆகையால் எங்களுக்கு இயற்கை கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்பட்டது. அதை தான் கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அதுபோல் இப்போ பெஞ்சிருக்கிற மழை இந்த வருஷத்துக்கு நமக்கு நிறைவாக இருக்குது, போதும் அப்படிங்கிறத மனசார வேண்டிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லி எல்லோர் வீட்டில் வாசலிலும் தீபம் ஏற்றுங்கள், நன்றி செலுத்துங்கள். மக்கள் மனசார நாங்கள் வாழணும், ஒருவருக்கொருவர் துரோகம் செய்யாமல் வாழணுங்கிறத மனப்பூர்வமாக ஒவ்வொருத்தரும் ஒன்று உள்ளுக்குள்ளே மன்னிப்பு கேட்டுக்கோங்க. மக்களுடைய நடவடிக்கையால் தான் இந்த இயற்கை சீற்றம் இன்னும் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மன்னிப்பு கேளுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக இருக்குது, வச்சு வீச போகிறாரு. வீசினார்னா தாங்க முடியாது. கலசம் உள்ளே போயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க, வீடுலாம் அப்போ எங்கே இருக்கும்ட்டு. இவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் அவரவர் விருப்பம். சனீஸ்வரன் தான் காப்பாற்றணும். ஐயா உண்டு.